வணக்கம். இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி ஏழு பாடம் எட்டாவது தான். தாந்திரீகத்தின் மூணு வகைகள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மலபார் மலைகளில் வாழ்ந்த ஒரு தாந்திரீக ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு சுவாமி ராமா அவங்களோட குருநாதர் வந்து அவங்கள அனுப்பி வச்சாங்களாம். அந்த ஆசிரியருக்கு நூற்றி ரெண்டு வயசுங்க. அவங்க அமைதியாகவும் கற்றறிந்தவராகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தாங்களாம். அவங்க ஒரு குடும்பஸ்தரின் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த போதிலும் இந்த தாந்திரீக தத்துவத்தை பல மூத்த யோகிகளுக்கும் சுவாமிகளுக்கும் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. தாந்திரீகம் என்ற தத்துவத்தையும் அதன் அறிவியலையும் பற்றிய நூல்கள் ஏராளமானது இருக்கு. ஆனால் அவ அவை எல்லாமே அவ்வளவு சுலபமாக புரிந்து கொள்ளப்படுறது இல்லை. அதனால தான் பல சமயங்களில் அவ தவ அது தவறான வழியில் பயன்படுத்தப்படுறாங்க. உயர்வான, மேம்பட்ட, எளிதில் புரிபடாத இந்த அறிவியல் இந்துக்களாலும் சமணர்களாலும் பௌத்தர்களாலும் பின்பற்ற வந்திருக்கு. பாட்னா நகரத்தில் உள்ள குடபக்ஷ நூலகம், பரோடா நூலகம், சென்னை நூலகம் ஆகியவற்றில் இந்த அறிவியல் தொடர்பான ஏராளமான கையெழுத்து பிரதிகள் நிரம்பி வழியுது. ஆனால் இந்த இலக்கியம் சாதாரண மனிதனின் புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது. மேலும் தாந்திரீகத்தை கற்றுக் கொடுக்க தகுதி பெற்ற ஆசிரியர்களும் அரிதாகவே இருக்காங்க. ஆனாலும் ஒரு தகுதியான ஆசிரியரின் கீழே இது முறையாக பயிற்சி செய்யப்பட்டா சுய ஞானோதயத்தை அடைவதற்கான ஆன்மீக மார்க்கங்களுக்கு இது எந்த விதத்திலும் சளைத்ததே இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் சிவன் சக்தி ஆகிய இரண்டு பிரபஞ்ச கொள்கைகள் என்று தாந்திரீக அறிவியல் சொல்லுது. இந்த ரெண்டு கொள்கைகளும் ஒவ்வொரு தனிநபருக்கு உள்ளேயே குடிக்கொண்டிருக்குது. தாந்திரிகத்தில் மூன்று வகைகள் இருக்குது. கௌளவம், மிஸ்ரம், சமயம் ஆகியவைதான் அது. இடவ இடது வழி தாந்திரிகங்களான கௌளர்கள் சக்தியை வழிபடுறாங்க. உடலுறவு உட்பட புற சம்பிரதாயங்கள் அவர்களுடைய வழிபாடுகளில் உள்ளடங்கி இருக்குது. தங்களுக்குள் இருக்கும் குண்டலினி சக்தியின் மீது அவங்க தியானம் செய்கிறாங்க. முதுகு தண்டின் அடியில் அமைந்துள்ள மூலாதார சக்கரத்துல சக்கரத்துல அவங்க அதை விழிப்படைய செய்கிறாங்க. சாதாரண மக்கள் இந்த மார்க்கத்தை அடிக்கடி தவறாக பயன்படுத்துகிறாங்க. மிஸ்ர தாந்திரிகத்துல உள்ளார்ந்த வழிபாடும் புற சம்பிரதாயங்களோடு இணைந்து மேற்கொள்ளப்படுது. உள்ளுக்குள் உறைந்திருக்கிற ஆற்றல் விழிப்பூட்டப்பட்டு இதயத்தில் மையம் கொண்டுள்ள அநாகதா சக்கரத்திற்கு, அதாவது நம்மளோட ஹார்ட் சக்கராக்கு இட்டு செல்லப்படுது.
அங்கு அது வழிபடப்படுது. தாந்திரிகத்தின் ரொம்ப தூய்மையான மிக உயர்ந்த மார்க்கம் சமய தாந்திரிகமாகும். வலது வழி என்று இது அழைக்கப்படுது. இது வெறும் யோகாவை மட்டும் உள்ளடங்கியது. உடலுறவு உட்பட எந்த விதமான சடங்கோ அல்லது வழிபாடோ இதுல இல்லை. தியானம் தான் இங்க ரொம்ப முக்கியமானது. ஆனால் இந்த வகையான தியானம் அவ்வளோ பரவலாக கடைபிடிக்கப்படுறதே இல்லை. சமய தாந்திரிகத்துல ஆயிரம் இதழ்களை கொண்ட தாமரையை குறித்த தியானம் மேற்கொள்ளப்படுது. இந்த வழிபாட்டு முறை அந்தர்யாகம்னு அழைக்கப்படுது. ஸ்ரீ சக்கரத்தை பற்றிய விஷயங்களை இந்த தாந்திரிகத்துல வெளிப்படுத்தப்படுது. இந்த தாந்திரிக பயிற்சியை பெறுவதற்காக ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்னா சக்கரங்கள், நாடிகள், பிராண ஆற்றல்கள் ஆகியவற்றை பற்றிய அறிவும் வாழ்க்கையை பற்றிய ஒரு தத்துவ ரீதியான அறிவும் அவங்களுக்கு இருக்க வேண்டியது ரொம்பவும் அவசியம். எனக்கு இந்த மூணு தாந்திரிக முறைகளும் தெரியும். ஆனால் சமய மார்க்கத்தில் நான் ஈடுபடுத்தப்பட்டேன். இந்த அறிவியலை பற்றிய விளக்கங்கள் ஆனந்த லகரியாலும் சௌந்தரிய லகரியாலும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது இரண்டும் எனக்கு ரொம்பவும் பிடித்தமான நூல்கள். மலபார் மலையில வாழ்ந்த அந்த ஆசிரியருடன் நான் ஒரு மாதம் தங்கியிருந்து இந்த அறிவியலை பற்றிய நடைமுறை அம்சங்களை கற்றுக்கொண்டு மேற்கூறப்பட்ட அந்த இரண்டு மறைநூல்கள் மீதான பல்வேறு விளக்க உரைகளையும் படித்தேன். பிறகு நான் இமயமலைக்கு திரும்பவும் போனேன். நன்றி. மீண்டும் புதிய ஒரு பாடத்திட்டத்தில் சந்திப்போம். God bless you all. Thank you universe.